கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக தமிழ் சினிமா மட்டுமல்லாது தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நாயகியாக வலம் வருபவர் தான் த்ரிஷா. விளம்பர படங்களிலும் சிறு சிறு ரோல்களிலும் நடித்து வந்த த்ரிஷா சூர்யா நடிப்பில் வெளியான மௌனம் பேசியது என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து விக்ரமின் சாமி திரைப்படத்தில் புவனா என்கிற ரோலில் நடித்திருந்தார் த்ரிஷா. இப்படம் தான் த்ரிஷாவை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக்கியது. அதன் பிறகு விஜய், அஜித், கமல், சிம்பு என தொடர்ந்து முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து முன்னணி நாயகியாக திகழ்ந்தார். தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் என தென்னிந்திய மொழிகள் அனைத்திலும் பிஸியான நடிகையாக வலம் வந்தார். இடையில் த்ரிஷா நடிப்பில் வெளியான சில திரைப்படங்கள் தொடர் தோல்வியை சந்தித்து வந்த நிலையில் த்ரிஷாவின் மார்க்கெட் அவ்வளவுதான் என்றெல்லாம் சிலர் பேசி வந்தனர். அந்த சமயத்தில் தான் பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் மீண்டும் மாஸ் கம்பேக் கொடுத்தார் த்ரிஷா. அதனைத் தொடர்ந்து விஜயின் லியோ, அஜித்தின் விடாமுயற்சி, கமலின் தக்லைப் என பல படங்களில் நடிக்க கமிட் ஆகி தனது இரண்டாவது இன்னிங்ஸை வெற்றிகரமாக ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில் சவுத் குயின் மற்றும் என்றும் 16 என அழைக்கப்பட்டு வரும் த்ரிஷாவின் முழு சொத்து மதிப்பு பற்றிய தகவல் தற்போது கிடைத்துள்ளது. த்ரிஷா ஒரு படத்தில் நடிக்க சுமார் 7 கோடி ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்குகிறார். அது மட்டுமல்லாமல் விளம்பர படங்களின் மூலம் த்ரிஷாவிற்கு வருடத்திற்கு 10 கோடி ரூபாய் வரை கிடைத்து வருகிறது. சென்னையில் 8 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டையும் ஹைதராபாத்தில் 7 கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டையும் த்ரிஷா சொந்தமாக வைத்திருக்கிறார். மேலும் த்ரிஷா பல சொகுசு கார்களையும் சொந்தமாக வைத்துள்ளார். அதன் மதிப்பு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் வரை இருக்குமா. ஒரு மாதத்துக்கு த்ரிஷாவின் வருமானம் 3 முதல் 5 கோடி ரூபாய் வரை இருக்கும் என தெரிகிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் த்ரிஷாவின் சொத்து மதிப்பு 100 கோடிக்கு மேல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இதெல்லாம் வெறும் கணிப்பு மட்டும்தான் என்பதுடன் உண்மையான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.